அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tsunami meenavan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கடற்கரையில் தான் இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு மீன்கள் ஏலத்தை வந்து காமிக்க போகிறேன் இன்றைக்கி. சரியா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன மீன்கள் வருது, இறால்கள் வந்து எங்கள் ஊர்களில் வந்து அதிகமாக பட்டிருக்கு, இறால்களுக்கு வந்து என்ன விலை போகுதுன்னு பார்ப்போம். சரியா? வரி இறாலும் சரி, வெள்றாலும் சரி, சரியா? அது மாதிரி டைகர் இறாலுக்கு சரியான ரேட்டு போகுது. சரியா? அதனால் பார்ப்போம். சனிக்கிழமை ஏலத்தை பார்த்தோம், ரேட்டு நல்லா பரவாயில்லாமல் போச்சு. இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. சரி, இன்னைக்கு கடற்கரையில் தான் நிற்கும், பாருங்கள். அப்படியே எல்லா போட்டுமே போயிட்டு, அதாவது கரைக்கு வந்திருக்கு. நம்ம வந்து பார்ப்போம். சரியா? ஏலம் கிடக்கிற இன்னும் கூறலை, கொஞ்சம் பேர் கூட்டம் நிற்காங்க. பார்ப்போம் என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்னு.
200, 200, 200.
கனவா 50, கனவா 50. வேற யாருக்காட்டு பில்லு போட்டு கொடுக்குறது? கனவா 150, இறாலு கனவா 150, இறாலுக்கு 160, 170, 200 ரூபா, 200, 200.
270, 80, 280, 290, 300 ரூபாய், 310, 320, 330, 350, 60. 360.
150, காரா மீன் 150, காரா மீன் 150, காரா மீன் 160, காரா 160, காரா 160, 160. ராணியக்கா எடுத்துக்கோ. கலவா மீன் 100, கலவா மீன் 100, கலவா மீன் 100. அதில் போடு. கலவா மீன் 100 ரூபா. கலவா மீன் 100, கலவா மீன் 100, கலவா மீன் 100, கலவா மீன் 100. 100. திருக்க மீன் 200 கேளுங்க. 210, 210, 220, 230, 240, 250, 260, 270, 280, 290. 100 ரூபா. மஞ்சக்கிளி 100, 100 ரூபா. மஞ்சக்கிளி 100, மஞ்சக்கிளி 100 ரூபா. மஞ்சக்கிளி 110, மஞ்சக்கிளி 110, மஞ்சக்கிளி அந்த ஆளு 110, 120, 120, 130, 140.
140. வேற பைசா 500 ரூபா இருந்ததுன்னா நான்
110, 120, 120, 120, 120, 120, 120, 130. ஏ, கார்ல யாரு கார்டு கிளிக்கா? 130, 130, 140, 50, 60, 60, 70, 180, 90, 200, 200, 210, 20, 220, 30, 40.
200, 210, 220, அவன் வரணும் இல்ல. 220, 250, 260, 270, 270, 280, 280, 280 காலிகா. 90, 300 ரூபா காலிகா. நண்டு 150, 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 160, நண்டு 160, நண்டு 160, நண்டு 160, நண்டு 160, நண்டு 160, நண்டு 160. நண்டு இறாலு 150, நண்டு இறாலு 150. தனியாவா? நண்டு.
இப்ப நான் போடுறது தனியா.
நண்டு இறாலு 150. நண்டு இறாலு 150. நண்டு இறாலு 150. கொஞ்ச நேரம் இரு.
470, 470. ஏம்மா, 470 கேள்வி இருக்கா? 470.
450ஆவது அடிங்க, ஒரே அடியா.
480, நல்ல பொருள் தானே. நான் பார்க்க வேண்டாம், தொடவே வேண்டாம். 480, ஐஸ்லாம் கிடையாது. 480.
சரி, அடிங்க.
500 ரூபாய், 510, 510. ஸ்ரீபா, 500 ரூபாய் எடுத்துக்கோங்க ஐயா. ஒரு 500 ரூபாய் மட்டும் தாங்க.
நண்டு 100 ரூபா. நண்டு 100, நண்டு 100, நண்டு 100, நண்டு 100, நண்டு 100, நண்டு. தள்ளி போடு, தள்ளி போடு, கொஞ்சம் தள்ளி போடு. நண்டு 100 ரூபா. நண்டு 100, நண்டு 100.
ரெண்டு 200 அடிக்கு.
அது அவருக்குள்ளது, இது உனக்குள்ளது.
அவங்களுக்கு
40, 350, 60, 70, 80, 90, 400, 410, 420, 450, 460, 460, 460, 460. ஆனா யாருக்கா கேள்வி இருக்கா? 460, 460, 470, 480, 480, 480, 480, 480. ராணி அதே 80, 90, 290, 290, 290. ஏம்மா, 290 ரூபாய். ஏம்மா, 290. நல்ல இறாலு, 290. 290 ரூபாய், 290 ரூபாய், 290 ரூபாய். ஏம்மா, எவ்வளோம்மா கொண்டு?
240 ரூபா கேள்வி இருக்கா? 240. ஏம்மா 250, 60. ஏம்மா 260, நாச்சியாரம்மா 260, 70. ஏம்மா கேள்வி இருக்கா? 270, 270 ரூபாய் நாச்சியாரம்மா அட்டையா தாங்க. எழுதிட்டேன், எழுதிட்டேன், எழுதிட்டேன்.
380, 400 ரூபா, 400, 400 ரூபா, 400, 400 ரூபா கேளு. 410, 420, 420, 430, 430 போட்டு, 430, 430, 440, 440, 450, 490. ஏன்னா விடுங்கண்ணா, 490, 500 ரூபா, 510. 300 ரூபா. சுறா மீன் 300, சுறா மீன் 300 ரூபா, சுறா மீன் 300, சுறா மீன் 300, சுறா மீன் ஒரு கப் எடுத்துக்கோ, ஒரு தட்டு. சுறா மீன் 300 ரூபா, சுறா மீன் 300, சுறா மீன் 300 ரூபாய்க்கு 300, சுறா மீன் 300, சுறா மீன் 300, 300 ரூபா பலாக்கா.
80, 90, 390, 390. ஏம்மா கேள்வி இருக்கா? 390, 390, 390, 300. நாச்சியார் ஆள் கிடக்கு, ரெண்டு ஆள் நாச்சியாரம்மா. அந்த உங்க கால் கிட்ட 390 ரூபாய். வேணுமா?
இல்ல, இல்ல, இங்க
கேள்வி உண்டா யாருக்காவது? 390, 390, 390, 390. வேணுமா? நிறைய இருக்குண்ணே. 390, 370 கேள்வி இருக்கா? 370, 370, 370, 370 ரூபாய்.
கலப்பு மீன் 100 ரூபாய், கலப்பு மீன் 100, கலப்பு மீன் 100 ரூபாய், கலப்பு மீன் 100, கலப்பு மீன் 100, கலப்பு மீன் 100 ரூபாய், கலப்பு மீன் 100, கலப்பு மீன் 100, கலப்பு மீன் 100, கலப்பு மீன் 100, கலப்பு மீன் 70, கலப்பு மீன் 70 ரூபா, 70 அள்ளி போடு.
300, 290, 290, 290 ரூபா. இம்மா 290 ரூபா. கேள்வி உண்டா? 290 ரூபா. 300, 300, 300, 300, 300, 300, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 310, 20, 30, 40, 340 ரூபா, 340 ரூபா, 340 ரூபா, 340 ரூபா, 340. ஒரு என்ன மலைராஜாவா? ஆமா. அது
300, 300, 300, 300, 300. அடுத்த 300. 200, 200, யாருக்கு இருக்கு? 200, 200, 200, 200, 200, 200. குயினாக்கா, வெறும் 200 ரூபாய்க்கா? 200, 200, 200, 200, 210, 210, 220, 210, 20, 220, வேணுமா? 220, 30, 40. ஆமா, 240, இது 240. வேணுமா? வேணுமா? 250. 250. வேணுமா? 250. அங்க
150.
நண்டு 120, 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 நண்டு 120. கேள்வி இருக்கா உங்களுக்கு? கேள்வி இருக்கா? 120, நண்டு 120 ஜெனி.
500, 500, 500, 500, 500 வேணும். 500 கேள்வி, 500, 500, 500, 510, 510, 520, 530, 540, 550, 550, அக்கா, 60, 70, 570, 80, 90, 590, 590 வேணுமே, 590, 600, 610, 20, 30, 40, 50, 60, அக்கா, 660, 70, 670 வேணுமாடாமா? 80, 90, 690 வேணுமா?
நெத்திலி மீன் 150.
எடுங்க.
நெத்திலி 160, மீன் 200, 200, 210, 240, 240, 250, 250. வெல மீன் 250, வெல மீன் 250, வெல மீன் 260, வெல மீன் 260, வெல மீன் 270, வெல மீன் 280, 280, 90, ஆ? 300 ரூபா.
அடிமீன் எடுத்துட்டியா?
அடிமீன்லாம் எடுக்க மாட்டோம்.
அந்த நவரே எடுத்துருவோம், பெரிய நவரு.
310, 310, 300 ரூபா. 170, 180, 190, 200 ரூபா, 210, 220, 220 உங்களுக்கு தெரியும். ஆ, 220, 230, 230, 240, 240,
பயமா இருக்குமா?
240, 250, 250. வேற ஆளு கேளி, அங்க கேளி.
அடுத்து கொடுங்க.
மதன மீன். ஏ, மதனத்தை கேளுங்க, மதன மீன். ஏ, மதன மீன் 100 ரூபா. மதன மீன் 100. மதன மீன் 100 ரூபா. மதன மீன் 100. என்ன போன கேட்டாங்க? ஆ, ஒரு நிமிஷம், வாரேன், வாரேன், அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான், போறேன். ஏ, மதன 100 ரூபா. மதன மீன் 100. மதன மீன் 100. மதன மீன் 100 ரூபா. மதன மீன் 100. மதன மீன் 100. 100 ரூபா. மதன மீன் 100.
நல்லா இருக்கானே?
ஆ?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்காது, இப்ப நல்லா இல்லாம போட்டு இருப்பான்.
நெத்திலி. ஏ நாச்சாரம்மா, ஏ முருகேசனா, 200, 200, கட்டாப்பாறை 200 ரூபா. கட்டாப்பாறை 200, 210, 210, 210, 220, 230, 240, 250, 260, 270, கட்டா 270, 280, 290, 290, 300 ரூபா, 300, 310, 310, 310, 310, 310.
பாப்பா ஏன் அங்கிட்டு இருந்து ஒளிஞ்சு நான் கட்டினது, அதை கூறாம கூட்டிகிட்டே
100, 100, 100, 100, 100, 100, 100, 100,
நகர ஊடகம் 200 ரூபா. நகர ஊடகம் 200. அட்டை, அட்டை. 210, 220, 230, 240, 250, 260, 270, 280, 290, 300 ரூபா, 300, 300 ரூபா, 310, 310, 310, 310, 320, 330, 330, 330, 330, 330, 330. ஆமா. 300 ரூபா. 280, 290, 300 ரூபா, 300, 310,
340 ரூபா.
280, 290,
340 ரூபா சொன்னாங்க.
340, 350, 350. ஏ, பலாக்கா 350 வெலை மீன். 360, 370, 80, 90. 390, 400 ரூபா, 400, 400, 410, 410, 410, 410, 420, 420, 420, 420, 420.
130 ரூபா வாங்க.
430.
கொடுவா கேளு. ஏ, கொடுவா.
500. நகர மீன் 500 ரூபா. நகர மீன் 500. நகர மீன் 500 ரூபா. 500, 500 கேளு, 500. நகர மீன் 400, 410, 420, 450, 460, 460. நகர 470, 480, 490, 500 ரூபா, 500, 500 ரூபா, 500. நகர மீன் 500 ரூபா, 500. செல்லாக 500. செல்லாக நகர 500.
ஆ? 510, 520, 530, 540, 550, 560, 70, 80, 90, 590, 600 ரூபா, 610, 620, 630, செல்லாக 630 நகர, 640, 650, 660, 670, 670, 670, 670, 670, 670, 670. ஏ, ஓலைக்கா நண்டு கேளுங்க, ஓலைக்கா நண்டு 300 ரூபா. ஏ, நண்டு 300, நண்டு 300 ரூபா, நண்டு 300, நண்டு 300. ஏ, நண்டு 300 ரூபா. ஆ? 200, 210, 220, நண்டு 220, நண்டு 220, நண்டு 220, நண்டு 230, 240, 250, நண்டு 250, நண்டு 250, 260, 270, 280, 290, 300 ரூபா, 300, நண்டு 300 ரூபா, 300, கேள்வி இருக்காப்பா, 300, 300 ரூபா, பலாக்கா எடுத்துக்கோங்க. 510, திருக்க மீன் 510, திருக்க மீன் 510, 520, 530, 540, 550, 600, 610, 610, 610, 610, 620, 630, 650, 660, 660, 660, 660, 670, 90, 700, 700, 700 ரூபா.
600.
என்ன?
மீன் ரேட்டு காணாது.
ரேட்டு காணாதா?
ரேட்டு காணாதா? 5 கிலோ இருக்கு, வெட்டி போடுறதுக்கு.
160 ரூபா போடுறாங்க.
அது இங்கிருந்து 200 பெட்ரோல் போடுங்க.
710, 710, 710, கேளப்பா. 710, 710. எவ்வளோப்பா கொடுப்ப? ஒரு நாள் அடிச்சு விட்டு போயிடும்.
எவ்வளோ நீங்க?
800 ரூபா கொடுக்கணுமா? ஏய், ஒரு 150 ரூபா தாங்க. வாரேன், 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 வாரேன். ஏ, வாவலை கேளுங்க, வாவலை. ஆ? வாவல் மீன் ஐநூறு. அவன் எங்கடா போனான்?
500, 500.
நீ கூட ஒரு 50 ரூபா வச்சு கேட்க வேண்டியது. 700. வாவல் 700 ரூபா. வாவல் 700. வாவல் 700 ரூபா. வாவல் மீனை மட்டும் எடுக்கணும், என்னையும் சேர்த்து எடுக்கணும். அப்பதான் நான் பாப்புலாரிட்டி ஆகும். வாவல் 700 ரூபா. 710, 720, 750, 760, 770.
750, 770, 780, அவரு அதுக்கு மேல. 800 ரூபா, 800, 800 ரூபா, 800. ஆமா, கொடுத்து விட்டுரு. 800 ரூபா, 800, 810, 820, 850, 900 ரூபா, 900, 900 ரூபா, 900, 900 ரூபா கேளுங்க, 900, 910, 920, 930. நான் எப்படி சொல்ல முடியும் கொடுங்கன்னு சொல்லி. 940, 940 கேளுங்க.
240, 50, 60, 270.